கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, என்னுடைய குடும்பத்தின் சார்பில் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமான அபிஷேகம் நிறைந்த மகிமையான கிறிஸ்துவை மையமாக கொண்ட கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லூக்கா 1:31, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. உங்களையும் என்னையும் தேவனிடத்தில் சேர்க்க தம்மை ஒப்பு கொடுக்கும்படி இந்த பூமியில் மனிதனாய் பிறந்த இயேசுவுக்காக தேவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். சிறைப்பட்டோரை விடுதலையாக்கவும், பிசாசின் பிடியில் உள்ளோரை விடுவிக்கவும், இருதயம் நறுங்குண்டோரை குணமாக்கவும், பிசாசினுடைய கிரியைகள் அனைத்தையும் அழிக்கவும் இரட்சகர் இயேசு இந்த பூமியில் பிறந்தார். தேவன் உங்களுக்காக இந்த பூமியில் வந்ததை நினைவு கூர்ந்து மகிழும்படியான ஒரு நல்ல நாள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த பூமியில் அனுப்பும்படி அவருடைய அன்பு வெளிப்படாமல் இருந்திருந்தால் சாத்தானின் பிடியின் கீழ் நாம் இன்னும் பாவியாகவே இருந்திருப்போம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தேவன் இந்த பூமியில் மனிதனாக தம்மை வெளிப்படுத்தினார். மனுக்குலத்தை மீட்டு ரட்சிக்கும்படி ரத்தம் சிந்தவும் தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுக்கவும் இந்த பூமிக்கு வந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இவ்வளவு அதிகமாய் நேசிக்கிற அன்புள்ள தேவனை சிநேகிக்கிற பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இன்றைக்கு அந்த அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவை நீங்கள் நேசிக்கிறீர்களா? உங்களை விடுவிக்கவே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? இன்று அவருக்காக வாழ்கிறீர்களா? ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஆனா உங்களை தேடி வந்த இயேசுவை உங்கள் உள்ளத்தில் ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் உயிரோடு இருக்கிறோம். கொஞ்சம் திரும்பி பாருங்களேன். கடந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று உங்களோடு இருந்தவர்கள் இன்றைய தினம் உங்களோடு இல்லாமல் இருக்கலாம். தேவனுடைய இரக்கங்களினாலேயே பிழைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? அவருக்கு நன்றி உடையவர்களாக இருந்து, கர்த்தாவே, இதோ அடியேன், என்னை ஏற்றுக்கொள்ளும், உமக்காகவே வாழ்ந்து உமது ஊழியத்தை செய்து மற்றவர்களை உம்மண்டையில் நடத்த விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் தம்முடைய இரு கரங்களையும் விரித்தவராய் கர்த்தர் உங்களை அன்போடு ஏற்றுக்கொள்ளுவார். அதுவே மகிழ்ச்சியும் மகிமையுமான கிறிஸ்துமஸ். ஹல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்துமஸ். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய ஆண்டவரே பிறப்பை நினைவு கூறுகிற நாளா எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஆண்டவரே, நீர் 2000 வருஷங்களுக்கு முன்பாக நீர் எங்களுக்காக வந்ததை நினைவு கூறுகிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களிலும் விடுதலை உண்டாகட்டும் அப்பா. பிசாசின் பிடியில் இருப்பவர்களை நீர் விடுதலையாக்குவீராக.
ஆண்டவரே, நீர் எங்களை அதிகமாய் நேசிக்கிறீரப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பாவக்கட்டுகள் உடைக்கப்படுவதாக. சாபக்கட்டுகள் உடைகிறது, விடுதலை உண்டாகிறது இயேசுவின் நாமத்தில். பிசாசின் பிடிக்கு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் விடுதலையாக்கப்படுகிறதற்காக உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் எங்களை ரட்சித்து ஆண்டவரே, உம்முடைய நித்திய ஜீவனை எங்களுக்காய் வைத்திருக்கிற நித்திய ஜீவனை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Happy Christmas. God bless you.